ஹாய், வெளியே ஹோட்டலில் கிடைக்கக்கூடிய Momos வந்து நம்ம வீட்டிலேயே எப்படி சிம்பிளாக டேஸ்டியாக செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு snacks. பர்சனலாக எனக்கு இந்த Momos ரொம்ப பிடிக்கும். ஸோ இது எப்படி நம்ம செய்கிறதுன்னு பார்க்கலாம். கூடவே நல்லா ஸ்பைசியான சட்னி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு அதுவும் நம்ம பார்க்கலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னி பார்த்திங்கன்னா கடைகளில் கொடுக்கக்கூடிய டேஸ்ட்டை விடவே நம்ம வீட்டில் செய்யும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். ஓகே, இது நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி தக்காளியை நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனித்தனியாக கட் பண்ண வேண்டாம், சும்மா லைட்டாக இந்த மாதிரி கீறி விட்டிங்கன்னா போதும். நல்லா கொதிக்கிற தண்ணியில் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு 10 வரமிளகாயும் சேர்த்துட்டு நல்லா வேக விட்டுறலாம். வேக வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் இந்த வேக வச்ச தக்காளியையும் வரமிளகாயும் சேர்த்து பூண்டு ஒரு 10 பல் சேர்த்துட்டு அதையும் நல்லா அரைச்சிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு சூடானதுக்கப்புறம் நம்ம அரைச்ச இந்த பேஸ்ட்டை ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் கூடவே கொஞ்சம் உப்பு, ஒரு ஸ்பூன் சர்க்கரை. நம்ம கடையில் இந்த மாதிரி டேஸ்ட் வரணும் அப்படின்னா கொஞ்சம் சர்க்கரையும் சேர்த்திக்கணும். அதுக்கப்புறம் லெமன் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுருங்க. இது எல்லாம் நல்லா சேர்த்து கலரி விட்டுட்டே இருங்க. நல்லா திக்காகி வரணும். இந்த சட்னி நல்லா திக்கானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம Momos எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் 1/4 கிலோ மைதா மாவு எடுத்திருக்கேன். இது கூட 1/2 ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு தண்ணியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுட்டு ஃபஸ்ட்டு நல்லா டைட்டாக நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சிட்டு நல்லா ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டு இதை மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுறலாம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நம்ம ஸ்டஃபிங்க்கு ரெடி பண்ணிடலாம். கடாயில் எண்ணெய் விட்டு சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், பச்சை மிளகா நல்லா தட்டி அதையும் சேர்த்திக்கலாம். கூட பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஒரு கப் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப வணக்கணுங்கிறது இல்லை, கண்ணாடி பதம் அந்த அளவுக்கு வணக்கினா போதும். கூட ஒரு கப் முட்டைக்கோஸ், அதுக்கப்புறம் ஒரு கப் கேரட், அதுக்கப்புறம் பீன்ஸ் ஒரு கப் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் தேவையோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கூட 1/2 ஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப வணக்க வேண்டாம், சும்மா ஃப்ரை பண்ணால் போதும். அடுத்தது இப்போ நம்ம Momos செய்கிறதுக்காக மாவு வந்து நம்ம திரட்டிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அதையே நல்லா நம்ம சப்பாத்தி மாவு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கோங்க. நல்லா தின்னாக வர மாதிரி தேய்ச்சிக்கோங்க. திக்காக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்காது. நல்லா தின்னாக வர மாதிரி தேய்ச்சிட்டு ஒரு ஸ்பூன் நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவை ஒரு ஸ்பூன் நடுவில் வச்சுட்டு இப்போ சாரீக்கு ஃப்ளீட்ஸ் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் ஃபோல்டிங் பண்ணிக்கோங்க.
நம்ம வந்து என்ன டிசைன் வேணாலும் இதில் செஞ்சுக்கலாம். மொமோஸ்க்கு வந்து இந்த டிசைன் தான் அப்படின்னு கிடையாது. நம்மளுக்கு விருப்பப்படி எப்படி வேணாலும் டிசைன் கொடுத்துக்கலாம். நான் வந்து 2 டிசைன்ஸ் எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக மடிச்சுட்டு அப்படியே நம்ம பால் மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ செஞ்சுட்டு அப்படியே ரொட்டேட் பண்ணிட்டிங்கன்னா அழகாக உங்களுக்கு பூண்டு மாதிரி வந்திருக்கு. பாருங்கள், இன்னொரு டைம் நான் செஞ்சு காமிக்கிறேன். நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. தின்னாக தேய்ச்சிட்டு நடுவில் வந்து நம்ம மசாலா வச்சுட்டு சின்ன சின்னதாக ஃபோல்டிங் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஃபோல்டிங் பண்ணிவிட்டு நல்லா பால் மாதிரி உருட்டிட்டு அதை ரொட்டேட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இப்போ இன்னொரு ஷேப்பில் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நடுவில் நம்ம அந்த மசாலாவை வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ அப்படியே நம்ம இப்படி டபுளாக மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மடிச்சுட்டு ஃபோர்க் இருக்கு இல்லையா, அதை வந்து எட்ஜிலையெல்லாம் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா இந்த ஷேப் அழகாக கிடச்சிரும். Momos வந்து நம்ம என்ன டிசைன் வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். குழந்தைகளுக்கு என்ன விருப்பப்படுறாங்களோ அந்த மாதிரி அழகழகாக நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், இன்னொரு ஷேப்பும் நம்ம அழகாக செஞ்சாச்சு. இப்போ இதையை வந்து நம்ம எப்படி வேக வச்சு எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி விட்டுட்டு மேலே அந்த பிளேட்டு வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஆயில் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மொமோஸை வந்து நீங்கள் இப்படி அடுக்கிக்கோங்க. அடுப்பிட்டு அதுக்கு மேலேயும் லைட்டாக ஆயில் தேய்ச்சி விட்டுக்கலாம். தேய்ச்சிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 25 நிமிஷம் வெந்ததுன்னா சரியாக இருக்கும். இப்போ இட்லி பாத்திரத்துலேயும் நான் இதே மாதிரி ஸ்டாண்டு வச்சு வேக வச்சுருக்கேன் பாருங்கள். நீங்கள் இட்லி பாத்திரம் இருந்துச்சுன்னா அதில் இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ Momos வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கலர் சேஞ்ச் ஆகி வரும். அதுலேயே நீங்கள் அது பாயில் ஆனது தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இதை எடுத்து சர்வ் பண்ணிடலாம். நம்ம கடையில் போய் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டிலையே நம்ம செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? ஸோ இப்போ ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம அழகாக Momos வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதையே நம்ம சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா அந்த சட்னி தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உள்ள ஸ்டஃபிங் பாருங்கள் எவ்வளோ நல்லா பாயில் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.